ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய 7ஆம் அதிகாரத்திலே 22வது வசனம். அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். கர்த்தருடைய நாமத்திலே தீர்க்க தரிசனம் உரைப்பது, பிசாசுகளை துரத்துவது, அற்புதங்களை செய்வது ஆகியவை கர்த்தரால் அனுமதிக்கப்பட்டவை, நல்லவைதான். ஆனால் இங்கே அடுத்த வசனத்தை பார்ப்போமானால், அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரர்களை என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவருக்கு சொல்லுவேன். அதாவது இதை நீங்கள் செய்வதன் மூலம் மட்டுமே பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவர்கள் என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். ஆகவே பரலோக ராஜ்யத்திலே சேர வேண்டும் என்றால் அதற்கு தீர்க்க தரிசனம் உரைத்தால் போதும், பிசாசுகளை துரத்தினால் போதும், அற்புதங்களை செய்தால் போதும் என்று நினைக்க வேண்டாம். இவர்கள் நிச்சயமாகவே பரலோக அரசிலே சேர முடியாது. ஏனென்றால் இவர்கள் சொல்வது கர்த்தரிடத்திலேயே நாங்கள் செய்தோம் அல்லவா, நாங்கள் செய்தோம் அல்லவா என்று சொல்கிறார்கள் என்று தங்களை தாங்களே ஆண்டவரிடத்திலே மேன்மை பாராட்டுகிறார்கள். இது மனிதனுடைய நற்செயல்கள் அல்ல. அப்படியென்றால் பரலோகராஜ்யத்திற்கு தகுதிதான் என்ன என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டிருக்க வேண்டும்.
நேரம் காலை 10 மணி.
ஆவியானவருடைய ஆவியை பெற்றிருக்க வேண்டும்.
உன் கால்நடையை சீர்தூக்கிப் பார், உன் வழிகளெல்லாம் நெறியிடப்பட்டிருப்பதாக.
இந்த விசுவாசத்தின் மூலமாகத்தான் பரலோக ராஜ்யத்திற்கு செல்வதற்கு தகுதியாகும்.
நீதிமொழிகள் 4:26. Make level path for your feet and take wise decisions about Proverbs 4:26.
பரலோக ராஜ்யத்திற்கு செல்வதற்கான வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவகுமாரன் என்று ஏற்றுக்கொள்வதன் மூலமாகவே. ஏனென்றால் அவர் நமக்காக அவருடைய இரத்தத்தை சிந்திருக்கிறார். அவருடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை கழுவியிருக்கிறார். அவருடைய கிருபையினாலே நம்மை விசுவாசத்தை கொண்டு ரட்சித்திருக்கிறார். இது அவருடைய ஈவு. மேலும் ஆவியிலே மறுபடியும் பிறக்கச் செய்து ஆவியினுடைய ஞானஸ்நானத்தை நமக்கு தந்திருக்கிறார்.
நமக்கென்று பரலோக ராஜ்யத்தை அரசை தருவதாக வாக்கு கொடுத்திருக்கிறார். என் கிருபை உனக்கு போதும் என்று அவர் நமக்கு உரைத்திருக்கிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இவைகளையெல்லாம் நாம் உணர்ந்து தேவனுடைய சமூகத்திலே நாம் பரிசுத்த ஆவியினுடைய ஞானஸ்தானத்தை பெற்றும் அவரால் அவருடைய இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டும் அவரால் சுத்திகரிக்கப்பட்டும் அவருடைய கிருபையின் மூலமாக நாம் விசுவாசத்தை பெற்றுக்கொண்டதன் மூலமாக அவருடைய இலவசமான ஈவை இவைகளாக பெற்றுக்கொண்டவர்கள் மாத்திரமே தேவனுடைய ராஜ்யத்துக்கு செல்ல முடியுமே ஒழிய, நான் தீர்க்க தரிசனம் சொன்னோம் அல்லவா, நான் பிசாசை துரத்தினோம் அல்லவா உமது நாமத்தினாலே, நான் உமது நாமத்தினால் அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்றால் நிச்சயமாகவே அவர்களை கர்த்தர் சொல்கிறார் அக்கிரமக்காரர்கள் என்று, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர் சொல்கிறார். ஆகவே உண்மையிலேயே நாம் பிதாவால் மன்னிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியினுடைய ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டிருக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் வாருங்கள் என் பிதாவினாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே வாருங்கள் என்று அவர் நம்மை தன்னுடைய ராஜ்யத்திலே இணைத்து கொள்ள ஆயத்தமாய் இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு தேவனுடைய பணியை நாம் செய்வது நமக்காக அல்ல, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக என்பதை சுயத்தின் நிமித்தமாக செய்யாமல் தேவனுக்கென்றே, மனுஷனுக்கென்று அல்ல, தேவனுக்கென்றே நாம் கர்த்தருடைய பணியை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தந்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த நாளில் கொடுத்த கர்த்தர் நல்ல வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படி உம்மிடத்திலே தாழ்மையாக இருக்க கர்த்தர் எங்களை தெரிந்து கொள்ளும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.